விட கடல் கொதித்து சூடாற்ற முழு நிலப்பரப்பு தோன்றிவிட நதி வரும் மணல் தரும் வணக்கம் எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் கண்ணன் கிழிபட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்ற போர்பரணி எழுந்த தமிழகத்தில் பொங்கிய மொழி புரட்சி வெடித்த தமிழ்நாட்டில் மீண்டும் அதே நிலையை உருவாக்குவதற்கு மீண்டும் ஒரு முப்பத்தி எட்டு மீண்டும் ஒரு நாற்பத்தி எட்டு மீண்டும் ஒரு அறுபத்தைந்து மீண்டும் ஒரு அறுபத்தி எட்டு என்று சொல்லத்தக்க விதத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டக் கலைகளை கண்ட உயிரும் மேலான தாய் தமிழகத்தில் இப்பொழுது மத்திய அரசு மதோன்மத்தம் பிடித்த அரசு சர்வாதிகார அரசு எதேச்சாதிகார அரசு இந்தியாவையே சமஸ்கிருதத்தின் கீழ் இந்தியின் கீழ் கொண்டு வந்து இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை எல்லாம் நாட்டை விட்டு வெளியேற்றி விடலாம் என்ற மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியினுடைய தலைமையிலே இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து அமைந்திருக்கின்ற இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் தலைவர்கள் அந்த கட்சிகளினுடைய பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் வந்து உரையாற்றி இருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் ஆர்வியர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக குழுவின் தலைவரான என் ஆர்வியர் சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதென்றால் அதை இன்னாரிடம் தான் ஒப்படைக்க வேண்டும் என்று திமுக முடிவெடுக்கிற போதெல்லாம் சேகர் பாபுதான் தான் அதற்கு பொருத்தமானவர் என்று அவரிடத்தில் இந்த பொறுப்பை தந்திருக்கின்ற வேளையில் தமிழகத்தினுடைய தலைநகரிலே இருந்து வெடித்து கிளம்புகின்ற இந்த புரட்சி கீதத்திற்கு உடன் வந்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே கூட்டணியிலே அங்க வகிக்கின்ற கட்சிகளின் தோழர்களே தாய்மார்களே பெரியோர்களே பத்திரிகையாளர்களே ஊடகங்கள் நண்பர்களே வணக்கம் நூறாண்டு கால போராட்ட வரலாறு தான் இந்திய எதிர்ப்பு வரலாறு இந்த நாள் தமிழர்களின் வரலாற்றிலே முக்கியமான நாள் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நாள் திராவிட இயக்கத்தின் மூல அடிக்கல்களில் ஒருவரான நடேசனார் மறைந்த நாள் எட்டிலே சொல்வதற்கு இருபத்தி மூன்றிலேயே மாநாட்டில் அறிவாசா தந்தை பெரியார் அவர்கள் அவர் வடிவத்திலே நம்மோடு இருந்து திராவிட இயக்கத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரே இன்னும் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும் என்று நான் எல்லாம் நினைக்கிறேனே அந்த என்ற பெயருக்கே உரியவரான திராவிடர் கழக தலைவர் அண்ணன் வீரமணி அவர்கள் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன் இருபத்தி மூன்றிலே இந்திய இந்தியை எதிர்த்தந்த மேடையிலேயே மகாத்மா காந்தியிடம் வாதாடியவர் தந்தை பெரியார் இந்தி புரட்டு இந்தி ரகசியம் என்று குடியரசுத்திலே தொடர் கட்டுரைகளை அந்த போராட்டத்திலே மடிந்தவர்கள் தான் நடராசன் அவர்கள் கல்லறை இங்கே இருக்கிறது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்றவுடன் சால்வையை இழுத்து போட்டி கொண்டு மூன்று வருடம் மூன்று வருடம் மூன்று வருடம் என்று கர்ஜித்துக் கொண்டு வந்த பெரியார் பெல்லாரி சிறைச்சாலையிலே நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக விடுவிக்கப்பட்டார் அவர் வெளியே வந்து என்ன சொன்னார் தெரியுமா நான் இந்த இந்த போராட்டத்தில் இறந்திருக்க வேண்டும் அப்படி நான் மடிந்திருந்தால் இன்னும் பல்லாயிரக்கணக்கான வாலிபர்கள் வீர வாரிபர்களாக இந்திய எதிர்க்கவும் திராவிட இயக்கத்தை காக்கவும் முன்னேறி வருவார்கள் என்று சொன்னவர்தான் காவிரி கரை வரலாற்றில் தமிழ்நாடு தமிழருக்கென்று முப்பத்தி எட்டிலே பெரியார் அவர் மூச்சு அடங்குவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு தியாகராய நகரில் டெல்லிக்காரரை பார்த்து உனக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம் பிரகலை வேண்டாம் மரியாதையாக மூன்று கேட்டிக்கொண்டு நீ ஓடிவிடு என்று பேசிவிட்டு அவர் ஆவி அடங்கியது அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டிலே அதினாசினிக்கும் இந்தியை திரும்ப கொண்டு வந்த போது அப்பொழுதும் போராட்டம் பின்வாங்கி ஓடியது முப்பத்தி எட்டிலே ஓடியதை மத்தியிலே இருந்த அரசு பண்டித ஜவஹர்லால் நேரு போது பாராளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறில் நாட்டினுடைய ஆட்சி மொழியாக என்று அறிவித்தார் உடனே அவர்கள் இந்திய எதிர்ப்பு மாநாட்டை போட்டு இந்த போராட்ட குழுவுக்கு என் தம்பி கலைஞரவர்களை கலைஞர் கலைஞரவர்களை நான் ஏற்பாடு செய்கிறேன் அந்த போராட்டத்திலே சட்டத்தை கொளுத்துவோம் என்று அறிவித்தார் சட்டத்தை கொடுத்த சென்ற மதுரை முத்துவை வடியெடுப்ப சென்ற அண்ணன் கலைஞரையும் கைது செய்து ஆறு மாதம் திருச்சி சிறையிலே அண்ணன் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள் அறுபத்தைந்து பிறந்தது ரத்தம் பொங்கிய புரட்சியும் எழுந்தது லட்சோப லட்சம் மாணவர்கள் அதிலே நானும் ஒருவன் தெருக்கள் வழி வீதிகளின் வழியாக முழக்கமிட்டுக் கொண்டு சென்ற போது காங்கிரஸ் தர்பாரிலே அவர்கள் குதிரைகளின் மீது புட்டாரத்தை அனுப்பி அனைவரையும் அடித்து உடைத்து மண் மதுரை வீதியில் மாணவர்கள் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காள தமிழன்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் கூறிய ஒப்ப அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு முழக்கமிட்டுக் கொண்டு வந்தபோது சூடு நடந்தது சிவகங்கை வேங்கிய ராஜேந்திரன் தொண்டை குளியிலே அந்த குண்டு பாய்ந்தது அங்கேயே மடிந்தார் காவல்துறையால் அடக்க முடியவில்லை எல்லை காக்க வேண்டிய இந்திய ராணுவம் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்தது எந்த துப்பாக்கிகளோடு நுழைந்தது ஆரணியில் பொள்ளாச்சியில் திருச்செங்கோட்டில்

இந்த பாளையங்கோட்டை சிறைச்சாலை தமிழர்களின் தலச்சாலை என்று அண்ணா அவர்கள் பகுடம் சூட்டினார்கள் அறுபத்தேழு வந்தது பதினோரு லட்சம் சைதாப்பேட்டைகளே போட்டியிடும் என்று அண்ணா விருகும் மாநாட்டிலே அறிவித்தார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணாவின் தலைமையிலே மலர்ந்தது அண்ணா அவர்கள் பாதிக்கப்பட்டு மரண வளையத்துக்குள்ளே சிக்கியிருந்தாறு பேர் சூட்டு விழா இன்றைய கலைவாணர் அரங்கத்திலே நடைபெற்றது பல்லாயிரக்கணக்கான மக்கள் அரங்கத்துக்கு வெளியிலும் அண்ணா அவர்கள் புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு பேசுகிற முதல் பேச்சு அவர் பேசும்போது சொன்னார் அவர் தம்பிகளே என்ன உடன் அனைவரும் கண்ணீர் விட்டு கதறினார்கள் இந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது என்று மருத்துவர்கள் சொன்னார்கள் உடல் விடும் என்று தமிழ்நாடு போகாவிட்டால் இந்த உடலில் உயிர் இருந்து என்ன பயன் என்று கேட்ட போது அனைவருமே கண்ணீர் விட்டார்கள் பேசினார் சாதனைகளாக திராவிட இயக்கத்துக்கு செய்திருக்கிறேன் அதை யாராலும் மாற்ற முடியாது இனி எந்த ஆட்சி வந்தாலும் மாற்ற முடியாது ஒன்று இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிறேன் யார் வந்தாலும் அதை மாற்ற முடியாது இன்னொன்று திருமணத்தை சட்டவடிவமாக்கி இருக்கிறேன் அதை யாரும் மாற்ற முடியாது மூன்றாவது மிக முக்கியமானது இந்த மண்ணில் இந்திக்கு இடமில்லை தமிழும் ஆங்கிலமும் தான் என்று தீர்மானம் போட்டிருக்கிறேன் இதையும் மாற்ற முடியாது அண்ணா அவர்களே கல்லறையிலே இருக்கிற மாற்ற முடியாது என்று நீங்கள் சொல்லிவிட்டு போறீர்கள் முயற்சியிலேதான் நரேந்திர மோடி அரசு ஈடுபட்டிருக்கின்றது எண்ணியை திணிப்போம் என்று அதனால் தான் தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி தரவில்லை என்று கேட்கிற பொழுது அவர்கள் பொது கல்வி திட்டத்தை தமிழ்நாடு ஏற்றுக் கொண்டாட்டால் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்போம் மத்திய அமைச்சர் சொல்லுகிறார் காரணத்தை முன்னிட்டும் நிதி பெறப்பட மாட்டாது பின்னர் தமிழகத்திலே அந்த எழுச்சியை கண்டு நான் அந்த அர்த்தத்திலே சொல்லவில்லை என்கிறார் தர்மேந்திர பிரதானி எந்த அர்த்தத்திலே சொன்னாய் உனக்கு தெரியுமா தமிழகத்திலே நடைபெற்ற மொழி புரட்சியை பற்றி மறைமலை அடிகளும் தமிழ் அறிஞர்களும் பெரியார் அண்ணா தலைமையிலே தமிழகம் பொங்கி எழுந்ததும் புரட்சி வெடித்ததும் உனக்கு தெரியாது அவர்களினுடைய ஆவி இங்கேதான் உதவி கொண்டிருக்கிறது அந்த ஆவியின் பெயரால் நான் அரைகூவி அழைக்கிறேன் தாரபுத்து நடராசருடைய ஆவி இங்குதான் உணவுகிறது சிவலிங்கம் சின்னச்சாமி அரங்கநாதன் ஆசிரியர் வீரப்பன் பிராலிமலை சண்முகம் சத்தியமங்களத்து கீரமங்களை நண்டபாணி மாயவரம் சாரங்கபாணி இவர்கள் தங்கள் மேரியிலே பெற்றோரை ஊற்றிக்கொண்டு நெருப்பு வைத்துக் கொண்டு ஒரு மொழிக்காக தீக்குளித்த வரலாறு உலகிலே எங்கும் கீழையால் புத்தமிச்சுக்கள் மதத்துக்காக தீக்குளித்தார்கள் அப்படி தீக்குளித்து இந்தியாவே உலுக்கி அமெரிக்க நாட்டு பத்திரிகைகளே எல்லாம் வாஷிங்டன் போஸ்டிலே நியூயார்க் டைம்ஸ்லே தமிழகத்தினுடைய போராட்டத்தை தீக்குளித்து படிந்தார்களே அவர்கள் புகைப்படங்களோடு வெளியிட்டார்கள் அவர்கள் ஆவியும் இங்குதான் உணவுகிறது அவருடைய வாரிசுகள் தான் நீங்கள் இளைஞர்கள் முப்பது வயதுக்கு கீழே உள்ள இளைஞர்கள் எல்லாம் அவர்களுடைய வாரிசுகள் தான் நீங்கள் முன்னை விட வீறு கொண்ட வாரிபர்களாக வீரம் நிறைந்த புறப்படுவீர்கள் என்பதற்காகத்தான் ஒரு எச்சரிக்கை அளிப்பதற்கு பொற்கால ஆட்சி என்று இந்தியாவும் மற்ற நாடுகளும் போற்றுகிற திராவிடமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆர்வீர் சகோதரர் தளபதி முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழகத்திலே ஒரு புதிய எழுச்சி ஏற்பட்டிருப்பதும் நிதி கொடுக்க முடியாது என்று சொன்னார்களே சமக்ரா சிக்ஷா அபிகான் என்கின்ற பொதுக்கல்வி திட்டத்துக்கு எவ்வளவு வர வேண்டும் ரூபாய் ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை அதில் இரண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு கோடி ரூபாயை கொடுக்காமல் வைத்திருக்கிறார் சாலை துறைக்கும் பணம் இல்லை எந்த துறைக்கும் தமிழகத்துக்கு பணம் இல்லை என்று சர்வாதிகாரியா சர்வாதிகாரிகளினுடைய சாம்பல் மேடாகத்தான் இந்த பணத்தை கொடுக்க முடியாது தமிழகத்துக்கு நிதி கொடுக்க முடியாது என்று அவர்கள் நோக்கத்தை முன்பு பேசிய ஒருவர் சுட்டிக்காட்டினார் பிரயாக் நகர் என்று சொல்லப்படுகிற அலகபாத்திலே மூன்று மாதத்துக்கு முன்னால் ஒரு மாநாடு நடந்தது இந்துத்துவா சக்திகளும் ஜனாதன சக்திகளும் சேர்ந்து நடத்திய மாநாடு முப்பத்தி பக்கத்தில் வெளியிட்டார்கள் தமிழர்களே தெரிந்து கொள்ளுங்கள் அந்த பிரகடனத்தினுடைய முதல் வாக்கியம் இனிமேல் இந்த நாட்டை பாரத் என்று அழைக்க வேண்டும் இந்தியா என்ற பெயர் எதிலும் இருக்கக்கூடாது இனி தலைநகரம் டெல்லியில் இருந்து வாரணாசிக்கு மாற்றப்படும் அடுத்து என்னும் சொல்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு இங்கே குடியுரிமை கிடையாது ஓட்டுரிமை கிடையாது கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது என்று தீர்மானத்தை பிரகடனமாக்கிய அவர்கள் நோக்கம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் என்று ஒரே கலாச்சாரம் என்பது மட்டுமல்ல அவர்கள் இந்தி சாம்ராஜ்யமாக ஆக்கலாம் நினைக்கிறார்கள் ஏற்பட்ட கதியை போல முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட கதியை இடிய கதிய சர்வாதிகாரிகளுக்கெல்லாம் என்பதை எழுந்துவிட்டது தமிழகம் அதன் அடையாளம் தான் தலைநகரிலே இந்த பிரமாண்டமான கூட்டம் ஆகவே அடுத்து அறிவிக்கின்ற போராட்டங்கள் எதுவாக இருந்தால் அரசியல் சட்டத்தையே நடுவீறே

ரத்த கடைபிடித்த சிவப்பு கோடுகளால் இந்திய வரைபடம் கிழித்தெறியப்படும் என்று எச்சரிக்கை செய்து தமிழ் தமிழ் விலக தமிழ் என கூறி இடைவெறுகிறேன் நன்றி வணக்கம்